அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வலம்புரி சங்கு இதை வந்து நாம் எப்படி பயன்படுத்தணும், அது மட்டும் இல்லாமல் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத விட இதை வச்சு நாம் வீட்டில் வந்து ஒரு அற்புதமான ஒரு முறையை வந்து செய்ய போகிறோம். இதனால் வந்து வீட்டில் எப்பொழுதுமே செல்வத்திற்கு இல்லை என்ற அந்த பேச்சே வீட்டில் இருக்காது. என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். தினந்தோறும் நீங்கள் பூஜை செய்வீங்க. அதில் வலம்புரி சங்கு, அல்லது எங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு இல்லைங்க இடம்புரி சங்கு தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல. அதில் வந்து தினம்தோறும் தண்ணீரை வந்து ஊற்றி வையுங்க. வச்சுட்டு இப்போ பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா அதில் தண்ணீர் வந்து ஊற்றி வச்சுடுங்க. வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்து நீங்கள் வந்து வாசல் தெளித்து கோலம்லாம் போடுவீங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் வாசக்கால் இருக்கும், அதையும் வந்து சுத்தப்படுத்தி, அதாவது ஒரு துணி வச்சு சுத்தப்படுத்தி அதுக்கு மேலே கோலம் போடுவீங்க. ஆனால் இந்த பூஜையில் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து வாசலெல்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டுடுங்க. போட்டுட்டு குளிச்சுடுங்க. குளித்து முடிச்சுட்டு, அல்லது நீங்கள் குளிச்சுட்டு தான் வாசலெல்லாம் தெளித்து கோலம் போடுவீங்க அப்படின்னா அது ரொம்ப வந்து சூப்பர். அப்படி இல்லைன்னா நாங்கள் கோலம்லாம் போட்டுருவோங்க, அதற்கு பிறகு தான் காஃபியெல்லாம் குடிச்சிட்டு அதற்கு பிறகு தான் நாங்கள் குளிப்போம் அப்படின்னா குளிச்சுடுங்க. குளிச்சுட்டு இந்த வலம்புரி சங்கில் முன்னால் நாம் வந்து தண்ணீர் ஊற்றி வச்சோம் இல்லையா, அந்த சங்கு தண்ணீரை நீங்கள் கொண்டு வந்து அப்படியே அந்த வாசக்கால் மேலே அப்படியே ஊற்றுங்க. ஊற்றிட்டு அந்த சங்கை கொண்டு போயிட்டு பூஜை அறையில் வச்சுடுங்க. வச்சுட்டு அந்த தண்ணீர் வந்து நீங்கள் வாசக்காலில் ஊற்றி வச்சுருப்பீங்க இல்லையா, நல்லா வந்து துடைச்சி விட்டுடுங்க. விட்டுட்டு கோலம் போடுங்க, அவ்வளவுதான். அதற்கு பிறகு நீங்கள் பூஜை அறையில் போயிட்டு மறுபடியும் அதில் வந்து தண்ணீர் ஊற்றி வச்சுடுங்க. மறுநாள் இந்த மாதிரி திருப்பியும் செய்யுங்க. இந்த மாதிரி ஒரு நாற்பத்தி ஓரு நாள் நாம் செய்தோம் அப்படின்னா வீட்டில் வந்து லக்ஷ்மிகரம் என்பது அதிகரிக்கும். இதன் மூலமாக வீட்டில் வந்து நிம்மதியான ஒரு நிலை என்பது ஏற்பட்டு செல்வ வளம் என்பது வீட்டில் அதிகரிக்கும். வீட்டில் பணத்திற்கு இல்லை அப்படின்ற பேச்சே வீட்டில் வந்து இருக்காது. அந்த அளவுக்கு இந்த ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான் அது வந்து அந்த அளவுக்கு நமக்கு நன்மையை பெற்றுத்தரும். நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கே நல்ல ஒரு மாற்றம் என்பது தெரியும். வலம்புரி சங்கு இல்லை இடம்புரி சங்கில் கூட நாம் செய்யலாம். குளிக்காமல் செய்யலாமா அப்படின்னா நாம் வந்து இந்த சங்கை வந்து பூஜை அறையிலேருந்து கொண்டு வருவோம். அதனால் குளிக்காமல் செய்யக்கூடாது, குளிச்சுட்டு தான் வந்து செய்யணும். அதனால் இந்த சின்ன முறையை வந்து நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. ஒரு நாற்பத்தி ஓரு நாள் எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரு முறையை வச்சு நாம் செய்யும்போது தான் நமக்கு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அதனால் நாற்பத்தி ஓரு நாள் ஒரு கணக்கு வச்சு நீங்கள் செய்யுங்க. அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியுது அப்படின்னா ஒரு பத்து நாள் கேப் விட்டுட்டு மறுபடியும் திருப்பியும் ஒரு நாற்பத்தி ஓரு நாள் செய்யுங்க. இந்த மாதிரி நாம் செய்யும்போது நல்ல மாற்றத்தை நாம் வந்து கண்கூடாக நம்மால் பார்க்க முடியும். அதனால் யாருக்கெல்லாம் பணத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பணவரவு எங்களுக்கு வரமாட்டேங்குது, நிறைய பிளாக்கேஜஸ் இருக்குது, எந்த பக்கம் திரும்பினாலும் நாங்கள் கடன் கேட்டால் கூட பணம் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படிலாம் சொல்லுகின்றவர்களுக்கு, எங்களுடைய சேலரியே எங்களுக்கு வரமாட்டேங்குது, வேலை தான் செய்கிறோம் ஆனால் பணம் தரமாட்டேன்றாங்க, அப்படியே தந்தாலும் நாங்கள் கஷ்டப்பட்ட பணத்தில் பாதி பணம் தான் தராங்க, மீதி பணம் அடுத்த மாதம் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க இதை செய்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரினுடைய ஆவாகனம் என்பது நமக்கு ஏற்பட்டு வீட்டில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன், அதாவது நேர்மறையான அதிர்வலைகள் என்பது வீட்டில் ஏற்பட்டு அதன் மூலமாக இயற்கை வந்து நமக்கு எல்லா விதத்திலேயும் துணை புரிந்து பணத்தை வந்து வர வைக்கும். பணம் வந்தது அப்படின்னா நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு தீரும். அதனால் இதை வந்து எல்லாருமே முயற்சி செய்து செய்து பார்ப்பது தான் இன்றைய காலகட்டத்தில் சிறந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அரிய பல தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை வந்து எழுதுங்க. உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.